Ambulimama kathaigal.
சிலையின் விலை. மன்னர் மாதவசேனர் கலாரசிகர். அவர் பல அழகிய ஓவியங்களையும் சிலைகளையும் சேகரிச்சு ஒரு அருங்காட்சியகத்தை அமைச்சாரு. அதை நல்லா கவனிச்சு நிர்வகிக்க கலையை மதிச்சு ரசிக்கக்கூடிய ஒருத்தனை தேர்ந்தெடுக்க விரும்பினாரு. அதனால அருங்காட்சியகத்தோட நிர்வாகிங்கிற பதவிக்கு தேர்வு ஒரு குறிப்பிட்ட நாள்ல நடக்கும்னு நாடெங்கும் பறைசாற்றினாங்க. அந்த தேர்வுக்கு பல கலைஞர்கள் வந்தாங்க. அவங்கள வடிகட்டி 3 பேர்களை ஆஸ்தான பண்டிதர் தேர்ந்தெடுத்திருந்தாரு. மன்னரும் அந்த 3 பேரையும் கூட்டிக்கிட்டு அருங்காட்சியகத்துக்கு போனாரு. அங்க ஒரு அழகிய சிலையை அவங்களுக்கு காமிச்சு அவர், இந்த அழகிய சிலைக்கு எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கிட்டு போவீங்கன்னு கேட்டாரு. சாகரனும், இந்த அழகிய சிலைக்கு என்னோட சொத்து முழுவதையும் விலையா கொடுத்து இதை எடுத்துக்கிட்டு போவேன்னு சொன்னான். சேகரனும், என்கிட்ட உள்ளதை எல்லாம் வித்து இதை வாங்கிக்கிட்டு போயிடுவேன்னு சொன்னான். சுதாகரனும், அரசே, இதோட விலையை மதிப்பிடவே முடியாது. இந்த அழகிய கலையம்சம் கொண்ட சிலையை எல்லோரும் பார்த்து ரசிக்கணும். இது இங்கேயே இருக்க வேண்டிய அற்புதமான படைப்பு. இதை விலை கொடுத்து வாங்கவும் மாட்டேன், விற்கவும் கூடாதுன்னு சொல்லுவேன்னு சொன்னான். மன்னர் சுதாகரனையே அருங்காட்சியக நிர்வாகியா நியமிச்சாரு.